இன்றைய ஸ்ரீ தாந்திரிக நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி டிவியில் நம்ம தினந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம ஜாதக ரீதியாக உள்ள குறைபாடுகளையும் அதை நிறையா ஆக்கி மிகப்பெரிய வெற்றிகளாக்கலாம் அப்படிங்கிற நிகழ்ச்சியை தான் நம்ம எப்பயுமே ஒரு ஆன்மீக நெஞ்சங்கள் அத்தனை பேருக்குமே வந்து நம்ம சொல்லிட்டு வரோம். இதில் நீங்கள் என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா, நம்ம ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே என்ன தெரியும். அப்படிங்கும்போது எந்த காரணத்தை கொண்டும் நவகிரக அரசர்களை பார்த்தோ தெய்வத்தை பார்த்தோ அப்படிங்கும்போது பயப்படாதீங்க. சில பேர் வந்து ஒரு தவறான ஒரு வழிகாட்டியாக இருக்காங்க. இதுக்கு வந்து இப்படி ஆகிடும், இது அப்படி ஆகிடும் அப்படின்னு சொல்லி உங்களை வழிகாட்டினா பயப்படாதீங்க. நம்ம எளிமையான முறைகளில் நம்மளோட வழிபாடுகளை பண்ணிக்கும் போது கண்டிப்பாக கடவுளுக்கு வந்து அந்த விஷயங்களில் வந்து ஜெயிச்சிடலாங்கிறது தான் உண்மை. அப்படிங்கும்போது பரிகாரம்னு சொல்லும் போது சில பேர் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, வெளியே போய் அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படி இல்லைங்க. நீங்கள் வந்து உங்களுடைய விஷயங்களை நீங்களே ஆத்மார்த்தமாக நீங்கள் சந்தோஷமாக செய்யும் பொழுது தான் அது உண்மையான பரிகாரம். இதுக்கு நீங்கள் ஒருத்தருக்கு வந்து தெய்வத்தை வணங்குறதுக்கு எதுக்கு உங்களுக்கு ஏஜென்ட் தேவையில்லை. அப்போ நீங்கள் தெய்வத்தை வணங்கும் பொழுது நீங்கள் மனசார உங்களுடைய சந்தோஷங்களும் உங்களுடைய துக்கமும் உங்களுடைய வேண்டுதல்களும் யாருக்கு தெரியும்னா நமக்கு தான் தெரியுமே ஒழிஞ்சு இதுக்கு ஒரு மூணாவது மனிதனால் அதை ஜோதிடர் என்பவர் அனுமானிப்பவர். அதே மாதிரி ஒவ்வொரு கன்சல்டேஷன் எடுக்கும்போது நீங்கள் இந்த வாஸ்து கல் அதே மாதிரி ஜோதிடர் இவங்களெல்லாம் கடவுளாக ஃபஸ்ட்டு பார்க்காதீங்க. அவங்கெல்லாம் ஒரு சாதாரண மனுஷங்க. இப்போ எங்களை மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே ஒரு சாதாரண மனிதர்கள். அப்படிங்கும்போது இந்த சாதாரண மனிதரை போய் சாமின்னு சொல்கிறது இதெல்லாம் இந்த ஹேபிட்டெல்லாம் விடுங்க. மனுஷங்க சுவாமியாக ஆகவே முடியாது. மனிதர்கள் மனிதர்கள் தான். அப்போ நீங்கள் எப்படி நம்ம எல்லாருமே ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கோமோ இன்றைக்கி இதெல்லாம் ஒரு ஹை ப்ரொஃபஷன். அப்படிங்கும்போது யாராவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஃபீஸ் வாங்கி தான் நாங்கள்லாம் பண்ணுறோம். அதனால் எங்களை போய் ஒரு சுவாமின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கையை வளர்த்துக்காதீங்க. நீங்கள் எப்படி எல்லாரும் ஒவ்வொரு ப்ரொஃபஷனில் இருக்கீங்களோ அது மாதிரி இதுவும் ஒரு ப்ரொஃபஷன் தான், ஒரு தொழிலாக தான் இருக்குது இப்போது. அப்படிங்கும்போது இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்பாமல் யார் எது சொன்னாலுமோ அதில் இருக்கக்கூடிய உண்மைகளை அதில் எது உண்மையாக இருக்கோ அந்த உண்மைகளை மட்டும் எடுத்துகிட்டு வாழ்க்கையில் உங்கள் வீட்லேயே வழிபாடுகள் பண்ணி, இதுக்காக நான் 500 கிலோமீட்டர் கோயிலுக்கு அங்கே போனால் நடந்துடும் இங்கே போனால் நம்ம நடந்துரும்னு சொல்லி ஒரு மாயை தோற்றத்தை விட்டுட்டு, கடவுளுங்கிறது உங்கள் வீட்லேயும் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அப்படிங்கும்போது அதுதான் கடவுள். அப்படி அந்த இடத்துல மட்டும்தான் சுவாமி இருக்குன்னா அது சுவாமியே கிடையாது. இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அதுதான் ஆனால் உண்மை. சுவாமிங்கிறது ஆம்னி பிரசன்ட், எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கிறவர் தான் அந்த பரம்பொருள். அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் மனசில் ஏற்ற பாருங்கள். அந்த வழிபாடுகளை வந்து உங்கள் மனசில் வந்து பிண்டத்தில் இறக்கி, பிண்டம்ங்கிறது வந்து இந்த சதப்பிண்டம்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக பிண்டம்னு நம்ம நாசுக்காக சொல்கிறோம். இந்த பிண்டத்தில் இறக்கி நீங்கள் ஆத்மார்த்தமான வழிபாடுகளுக்கு வந்து மிகப்பெரிய பலன்கள் உண்டு. சரி, இப்போது ஒவ்வொரு கிளைண்ட் நம்ம தேடி வரும்பொழுது சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, எங்கள் வீட்டில் ஒரே தடையாக இருக்குங்க, ஏதாவது ஒன்று செஞ்சால் ஏதோ பிரச்சனையாக இருக்குது, ஏதோ ஒரு கணவன் மனைவிக்குள்ளே தீராத பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கு, இல்லை பணம் காசு வரமாட்டேங்குதுங்க, யாரோ ஏதோ ஒரு விஷயம் செய்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் தடையாக இருக்குது, இல்லை நீங்கள் ஒருத்தவங்களை போய் பார்க்க போனீங்கன்னா அவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைய பேருக்கு இருக்கும், சில பேரை பழகும் போது நெகட்டிவ் எனர்ஜியும் உங்களுக்கு நிறைய வரும். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும் போது இதில் எளிமையான முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே இருக்கிற கல்லுப்புங்க. இந்த கல்லுப்பு பொறுத்த வரைக்கும் இந்த கல்லுப்போட தன்மை வந்து மாபெரும் மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். இந்த கல்லுப்பு வந்து என்ன சொல்லப்படுதுன்னா, கடல்லேருந்து எடுக்கும்போது இதை நீங்கள் வந்து அயோடைஸ் சால்ட்லாம் எடுக்கக்கூடாதுங்க. கல்லுப்புனா ரியல் கல்லுப்பு தான் நீங்கள் வச்சுக்கணும். இந்த கல்லுப்பை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, கணவன் மனைவி உறவுகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உண்மையான அடுத்தவங்களால் நடக்குதாங்கிறதையும் ஐடென்டிஃபை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இதை தவிர்த்து உங்கள் வீட்டில் தீராத பிரச்சனைகள் இருக்குது, வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குன்னா அதை எப்படி நீங்கள் நிவர்த்தி செஞ்சுக்கலாம், நீங்களே சுய பரிகாரம் பண்ணி உங்கள் ஆற்றுலேயே நீங்கள் எப்படி எப்படி பண்ணி அதை நீங்கள் எப்படி ஜெயிக்கலாம், மாபெரும் வெற்றிகள் அடையலாம்ங்கிறதையும் பார்ப்போம். இதை வந்து தெய்வீகமாக எப்படி மாற்ற போகிறோங்கிறதையும் பார்ப்போம். இப்போது முதல்ல கணவன் மனைவி பிரச்சனைகளாக ஒரு வீட்டில் இருந்துகிட்டே இருக்குது, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது வந்து இதை நீங்கள் செய்ய வேண்டியது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும் நண்பர்களே. சில பேர் கேட்குறது உண்டு, ஏங்க நான் ஒரு 12 மணி 11 மணிக்கு மேலே செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அதுக்குள்ள பலன் தான் இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நீங்கள் செய்யும் பொழுது பூஜைகள் எந்த பூஜைகளாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சுக்கோங்க. 5 மணிக்குள்ளே, 3:30லேருந்து 5 மணிக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சிட்டு நீங்கள் காலையில் நேரத்தில் எந்திரிச்சுக்கோங்க. குளிக்கணும், இதுக்காக தலை குளிக்கணும் அப்படி இப்படிலாம் இல்லை, ஆனால் குளிக்கணும். உடல் சுத்தம் இருந்தால் உங்களுக்கு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லைங்க. அந்த ஃப்ரெஷ்னஸோடு நீங்கள் உட்காந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது வந்து எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் முதல்ல விநாயகரோட வழிபாடு செய்யணும். அப்போ விநாயகரோட வழிபாடு செய்யும்போது அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இந்த வழிபாடு செய்யணும்னு அவசியம் இல்லை. 10 நிமிஷம் செஞ்சாலும் அதை சிரத்தையான ஒரு நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக செய்கிற வழிபாடு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். அப்போ அதுக்கு எளிமையான விஷயம் என்ன அப்படின்னா வக்ரதுண்டாய கணபதியோட மந்திரம். அப்போ ஓம் வக்ரதுண்டாய ஹூம் ஸ்வாஹா, இந்த மந்திரம் வந்து அதர்வண வேத ரீதியாக உள்ள பீஜ அக்ஷர மந்திரம்னு பேர். இதெல்லாம் நீங்கள் சத்தமாக சொல்லாதீங்க. அப்படிங்கும்போது இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும், இது உங்கள் கிரகங்கள்னால வரக்கூடிய தடையாக இருக்கட்டும், இல்லை அடுத்தவர் வந்து ஒரு ஈவில் ஐஸ்னால் வரக்கூடிய தடையாக இருக்கட்டும், கண் திருஷ்டினால் வரக்கூடிய தடையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் இது சரியாகும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், கையில் இதில் வந்து ஒரு அருகம்புல் கையில் வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் திருவுருவப்படமோ இல்லை விநாயகரோட திருவுருவ சிலையோ இது இருந்ததுன்னா அதுக்கு வந்து நீங்கள் எடுத்து எடுத்து போடணும். ஓம் வக்ரதுண்டாய ஹூம் சுவாஹா, ஓம் வக்ரதுண்டாய ஹூம் சுவாஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 108 தடவை பண்ணுங்க. பண்ணி முடிக்கும் போது விளக்குகள் ஏற்றிக்கோங்க. நெய் விளக்கு ஏற்ற முடிஞ்சால் நெய் விளக்கு ஏற்றிக்கோங்க.
இல்லை உங்களுக்கு நல்லெண்ணெய் விளக்கு தான் ஏற்ற முடியும்னா நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றிக்கோங்க. இதில் வந்து சுவாமி வந்து இதுதான் ஏற்றணும்லாம் எதுவும் சொல்கிறது இல்லைங்க. அது பண்ணுனா இன்னும் நல்லா இருக்குங்கிறது தான் விஷயம். இல்லை விளக்கே ஏற்ற முடியாத அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லைங்க அப்படின்னு சொன்னாலும் தப்பு இல்லைங்க. விளக்கு ஏற்றுற மாதிரி பாவிச்சுக்கோங்க, தப்பு இல்லை. அப்படிங்கும்போது நீங்கள் எடுத்துகிட்டு அருகம்புல் எடுத்துகிட்டு இந்த விநாயகருக்கு நீங்கள் போடுங்க, போட்டுகிட்டே வாங்க. இதை போட்டு முடித்ததுக்கப்புறம் கல்லுப்பை எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன செய்யணும், இப்போ மனைவி இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணம் வந்து நீங்கள் சுத்தபத்தமாக வாங்கின கிண்ணம், புது கிண்ணமாக இருக்கட்டும். இது குறிப்பாக வந்து கண்ணாடி கிண்ணமாக இருந்தால் இன்னும் சிறப்புங்க. அந்த கண்ணாடி கிண்ணத்தை எடுத்து அந்த கண்ணாடி கிண்ணத்தில் அந்த உப்பை போடுறதுக்கு முன்னாடி கையில் ரெண்டு கையில் எடுத்துக்கோங்க. ரெண்டு கையில் எடுத்துட்டு வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் உக்காத்தி வச்சுட்டு, ஒரு உதாரணத்துக்கு கணவன் மனைவி குழந்தைகள் இவங்க எல்லாமே இருந்தாங்கன்னா ஒரு 27 தடவை எல்லாரையும் தலையை சுற்றிட்டு, இப்போ வலது கையை கொண்டு அவங்க தலையை சுற்றுறது, இடது கையை கொண்டு இந்த பக்கம் சுற்றுறது, இந்த மாதிரி நம்ம சுற்றி போடுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி எல்லாருக்கும் தலையை சுற்றிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும், அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் சுற்றிட்டு மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்க வேண்டிய மந்திரம் என்னென்னா, ஓம் க்ரீம் காளிகாயை ஸ்வாஹா, ஓம் க்ரீம் காளிகாயை ஸ்வாஹா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இதை நீங்கள் என்ன செய்யணும், அந்த கண்ணாடி கிண்ணத்தில் நீங்கள் போடணும். கண்ணாடி கிண்ணத்தில் போட்டுட்டு உங்கள் வீட்டில் எந்த மூலையில் வேணால் வைக்கலாம். நீங்கள் இதுக்காக அந்த வாஸ்து ஒருத்தர் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக நான் தென்மேற்கு மூலையில் வச்சேன், வடமேற்கு மூலையில் வச்சேன், அப்போ தான் சாமி வரும் அப்படின்னு நினச்சா அப்படிலாம் வந்ததுன்னா அது சாமியே கிடையாது அன்பர்களே. எந்த திசையாக இருந்தாலும் எந்த திக்காக இருந்தாலும் உங்களை காப்பாற்றக்கூடியது தான் சாமி. சில பேர் பயமுறுத்தி காசு சம்பாதிக்கிற ஒரு இன்டென்ஷனில் தான் வீட்டை இடிங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் அதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. கடவுளுங்கிறவர் வந்து எந்த திசையாக இருந்தாலும் உங்களை காப்பாற்றுவார். உங்கள் வசதிக்கு தெற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் இது வேலை செய்யும், மேற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் வேலை செய்யும், எந்த மூலையாக இருந்தாலும் இது வேலை செய்யுங்கிறது தான் உண்மை. அப்போ அதை எடுத்து வைங்க. இதை எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கும்போது வீட்டில் உள்ள இதை வந்து ஒவ்வொரு வாரமும் மாற்றிகிட்டே வரணும். இதை ஒவ்வொரு வாரமும் மாற்றிகிட்டே வரும்போது இது என்ன ஆகும்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரும். அப்போ தீர்ந்துருது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன நினைக்கக்கூடாது அப்படின்னா, ஓ நமக்கு பிரச்சனை தீர்ந்துருச்சு போல் அப்படின்னு நீங்களாக முடிவு எடுத்துக்காதீங்க. அப்படி வந்துருச்சுன்னா இது வந்து ஒரு பிளட் ரிப்போர்ட் மாதிரி, ஓகே நமக்கு பிரச்சனை நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு அஸ்ட்ராலஜரை போய் பாருங்கள். போய் பார்த்துட்டு கிரகங்கள் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள், எக்காரணத்தை கொண்டு பரிகாரம் பண்ணாதீங்க அன்பர்களே. பரிகாரம்ங்கிறது நீங்களே உங்களுக்கு செய்கிறது தான் பரிகாரம். அப்போ அந்த வழிபாடை நீங்கள் பண்ணிவிட்டு அந்த வழிபாடை செஞ்சு முடிச்சுட்டு அந்த என்ன வழிபாடு பண்ணணுமோ அதோடு சேர்த்து இந்த தாந்திரிக உப்பு பரிகாரமும் நீங்கள் பண்ணிக்கும் போது உங்கள் வீட்லேயே நீங்கள் செஞ்சுக்கும் போது கண்டிப்பான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாதிரி பல ஆன்மீக சம்மந்தமான தாந்திரிக சம்மந்தமான எளிமையான வழிபாடுகளை நம்ம ஒவ்வொரு நாள்லையும் நம்ம நிகழ்ச்சியில் சொல்லிட்டு வரோம். இன்கேஸ் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள் சேனலை வந்து ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி டிவியை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு தினமும் வந்து இந்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கணவன் மனைவி ஒற்றுமையை பற்றி நம்ம இதை பற்றியும் ஒரு தனியான தொகுப்பாக எடுத்து நம்ம விரிவான முறையில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.